சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளை இருட்டடிப்பு செய்து அவர்களின் வரலாற்றை திமுக அரசு அழித்துவிட்டதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது காணலாம்.
சுதந்திர போராட்ட வீரர்களை, தலைவர்களை, இந்த நாட்டுக்கு தியாகம் புரிந்த அத்துணை தலைவர்களுக்கும் மரியாதை செய்வதை பாஜக வழக்கமாக கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ நூத்தி நாற்பது சுதந்திர போராட்ட தியாகிகளை கண்டுபிடித்து அவர்கள் இல்லங்களுக்கு சென்று உறவினர்களை சந்தித்து அவர்கள் பெருமைகளை நினைவு கூறுகிற கட்சியாக இன்றைக்கு தமிழக பாஜக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற திமுக போன்ற கட்சிகள் பல சுதந்திர போராட்ட தியாகிகளை இரட்டடிப்பு செய்து அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்தார்களா என்ற வரலாறு கூட இல்லாத நிலையிலே பாஜக அதை நினைவுபடுத்தி கொண்டாடி வருகிறது.